Arivuchudar பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் பணிக்குழு செயலாளர் ஐயா இள புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் நமக்கு உணர்த்துவது என்ன?
அனைவருக்கும் வணக்கம். இப்ப ஐயா கேட்டதுல இருந்து ஒரு உண்மை என்னன்னா, இந்திய துணைக்கண்டம் காப்பாற்றப்பட்டிருப்பதை நாம முதல்ல மகிழ்வோட உணர்ந்துக்கணும். ஏனென்றால் அவர்கள் ஒரு கருத்து மாயையை விதைத்தார்கள். எங்க பார்த்தாலும் உருவாக்கிட்டாங்க. ஐயோ அளவை தாண்டிடுச்சு, 400 தாண்டி வருவோம், 360, 370, யாரு ஊடகங்கள் எல்லாம் அது மிகப்பெரிய ஆய்வாளர்களாம், வேற வழியே கிடையாது, இந்தியாவில எல்லாம் முடிஞ்சு போச்சு என்றெல்லாம் ஒரு மாயையை உருவாக்கி போலித்தனமான ஒரு மயக்கத்தை உருவாக்குறது. அதன் மூலமா தெளிவாக இருக்கிறவங்களுக்கு கூட மனசின் ஒரு ஓரத்துல ஐயோ முடிஞ்சு போச்சு போல் இருக்கு, என்னதான் பண்றது தெரியலன்னு ஒரு பயம் வரக்கூடிய அளவுக்கு ஒண்ணு உருவாக்கினாங்க. அதெல்லாம் என்ன ஆச்சு? அப்ப நம்ம இந்திய கூட்டணி தலைவர்களும் சொன்னாங்க, உண்மையானவர்கள் எல்லாரும் சொன்னாங்க, இதெல்லாம் பொய் அம்பக்கு அழகா. அப்ப வந்து மம்தா கூட, வெஸ்ட் பெங்கால் மம்தா பானர்ஜி கூட சொன்னாங்க, 2 மாசத்துக்கு முந்தையே எழுதி வச்சது இன்னைக்கு படிச்சிருக்கிறானுங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகல பிரபாகரன் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? இவைகள் எல்லாமே பிளான் பண்ணி செய்யறாங்க, திட்டமிட்ட சதி. இந்த பிளான் பண்ணி செய்வதற்கு அடிப்படை காரணமே இப்ப இருக்கிற சூழ்நிலைகள்ல நாம கடைசி கட்ட தேர்தலுக்கு போகின்ற மக்களிடம் அந்த 57 தொகுதியை ஒரு மாதிரி ஆட்டி அசைக்கிற மாதிரி ஒண்ணு உருவாக்கி முடிவு பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஏமாந்து விடாதீர்கள், ஏமாந்தா நல்லது கிடையாதுன்னு அவர் ஒரு எக்கனாமிஸ்ட், பொருளாதார மேதை, அவரு அதை சொல்லிட்டார். அங்க அவங்க வெஸ்ட் பெங்கால சொன்னாங்க, இங்க இவரு சொன்னாரு. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம தலைவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, எங்க தலைவர் கூட சொன்னாங்க, இவைகளெல்லாம் கருத்து கணிப்பு என்ற பெயரில் போடுகிற அனைத்துமே வெற்றுத்தனமான பொய் பிரச்சாரத்தை கொண்டதுன்னு அவரும் அடிச்சுட்டாங்க. இப்ப என்ன ஆச்சு? உண்மை நம்ம தலைவர்கள் சொன்னதெல்லாம் உண்மையாச்சு, அவர்களுடைய இதெல்லாம் உடைஞ்சு தூளாச்சு. அப்போ என்ன அவன் ப்ரீ பிளான் தெரியுங்களா? இவிஎம் மிஷின்ல கூட இப்போ கூட வட மாநிலங்கள்ல சில மாநிலங்கள்ல ஏமாந்து விட்ட இடங்கள்ல தான் அவனுங்க வந்து ஏறிட்டானுங்க, இல்லாட்டி அங்கேயும் அவுட் ஆயிருப்பானுங்க. அப்படி மிஷின்களை எல்லாத்தையும் மாற்றி மாற்றி குளறுபடி பண்றது இங்கெல்லாம் நடக்கல, நடக்க முடியாம போயிடுச்சு. நடந்து இருந்தால் அவர்கள் நினைத்திருந்த இடத்தை அடைந்திருக்கிற வாய்ப்பு, ஆனா முடியல. முடியாம நம்ம இந்திய கூட்டணியுடைய அரசியல் தலைவர்களும் நம்ம தொண்டர்களும் மற்றவர்களும் தெளிவா இருந்துட்டாங்க. இன்னைக்கு இந்தியா காப்பாற்றப்பட்டது சார். இந்த முடிவுல நமக்கு கிடைச்சது இந்திய அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட்டது, அடிப்படை உரிமைகள் நாம பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு மகளிருக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து நலத்திட்டங்களையும் தீர்த்து கட்டுறதுக்கு இருந்தானுங்க. எல்லாவற்றையுமே முடிச்சு தூக்கி போட்டுடலாம், 300க்கு மேல 400க்கு மேல அப்படின்னு கற்பனை பண்ணதெல்லாம் உடைஞ்சு போய் இன்னைக்கு தன்னிச்சையாக முடிவு எடுக்க முடியாது. எவராக இருந்தாலும் கூட்டணி ஆட்சி, தனிப்பெரும்பான்மைலாம் கிடையாது. தன்னிச்சை முடிவை எடுக்க முடியாத அளவிற்கு வலுவான எதிர்கட்சி எதிர்முகாம், பேச்சுக்கே இடம் இல்லை. ஒழுங்கா கவர்மெண்ட்டை நடத்திட்டு போ, ஒரு ஆபீசர் மாதிரி உட்காந்து எஞ்சி கைத்தை போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நீ அப்ப ஆடிய ஆட்டமெல்லாம் இனிமே ஆட முடியாது என்பது இந்த முடிவின் மூலமாக வந்துடுச்சு. இன்னும் கூட அவருடைய கூட்டணியில சேர்றதுக்கு சில கட்சிகள் மாறி இந்த பக்கம் வந்தா இந்தியா கூட்டணி ஆட்சி கூட வரலாம். எதுவாக இருந்தாலும் இந்த தேர்தல் முடிவு இந்தியாவினுடைய இருட்டை விளக்கி ஒளியை தந்திருக்கு.
பாஜகவுக்கு ஆதரவா தேர்தல் கணிப்புகள் நிறைய வந்தது. அந்த தேர்தல் கணிப்புகள்லாம் பொய்த்து போனது எப்படி உங்களுடைய பார்வை?
தேர்தல் கணிப்புகள் பொய்த்து போனது எப்படின்னா பொய்யானது, அதனால பொய்யா போயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா எதிலுமே வந்து அதுல ஒரு அழுத்தமான உண்மையை வந்து நீங்க பார்க்கவே முடியாது. எப்படி இவ்வளவு வரும்? ஒரு ஒரு மாநிலத்திலும் தமிழ்நாட்டை பார்த்தானுங்க. தமிழ்நாட்டுல வந்து எதுவுமே நடக்காதுன்னு அவர்களுடைய அந்த பொய் ஜால இதுலயே 37 வரும் திமுக கூட்டணி, மீதி வந்து 3 வந்து 2 bjp வரும், 1 அதிமுக வரும் அப்படின்னு ஏதோ ஒரு கதையை போட்டாங்க. மற்ற இடங்கள்ல அவனுக்கு போட்டிருக்கிற கதையெல்லாம் பாத்தீங்கன்னா அநியாயத்துக்கு அக்கிரமத்திற்கு காங்கிரஸே இல்லாத மாதிரிலாம் எழுதிட்டானுங்க. இதனுடைய விளைவு அந்தந்த மாநிலங்கள்ல கூட்டணி கட்சிகள் இந்திய கூட்டணியில வலுவாக இருக்கிறவங்களா இருக்காங்க. எல்லாரும் இருக்கும் பொழுது இந்த கருத்துக்கு கணிப்பு என்பது எவ்வளவு தவறானது என்பது இப்ப நிரூபிக்கப்பட்டதுல சொன்ன உடனே எல்லாரும் சொல்லிட்டாங்க. அது அழகான கருத்து தான் நான் இப்ப சொன்னேன். முன்னாலேயே 4 மாசம் 2 மாசம் எழுதி வச்சதெல்லாம் படிச்சாங்கன்னு அந்த அம்மா சொன்னது போல இவர் பிரகல சொன்ன பிரபாகரன் சொன்ன
பரகால பிரபாகர், பரகால பிரபாகர்.
நிர்மலா ஹஸ்பண்ட் சொன்னார் இல்லையா, பரகல பிரபாகரன், அவரு தெளிவாகவும் சொல்லிட்டார். ஆக இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு bjp என்ப பாசிசம் எதை பின்பற்றுறது தெரியுமா? கோயபல்ஸ். இந்த பாலிசி எங்கிருந்து வருது தெரியுமா? ஹிட்லரிசம். ஜெர்மன் நாட்டுல கோயபல்ஸ் டெய்லி தினசரி மக்களிடம் செய்திகளை எப்படி பரப்புவான் தெரியுமா? ஒரு கருத்தை சொல்லுவான், நமதுதான், நாளைக்கு நம்மதுதான், நம்ம தான் செய்ய போறோம், நாம தான் வரப்போறோம், நம்ம ஹிட்லர் தான் செய்யறார், அவரால் தான் நடக்குது, அவர் தான் உண்மை. திரும்ப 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 ஒரு பொய்யை 10 தடவை சொன்னா உண்மையாயிடும் சொன்னாங்கல்ல, அத மாதிரி திரும்ப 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 இந்த சொல்லி சொல்லி ஒரு இதை ரூல்ஸை உருவாக்குனது கோயபல்ஸ். அந்த கோயபல்ஸ் ஃபார்முலாவை இன்னைக்கு மிஸ்டர் மோடி அண்ட் கோ பின்பற்றி இருக்கு. ஆக ஜெர்மனுடைய இது ஹிட்லரிசம். மோடி இந்த தடவை தப்பி தவறி நான் ஒரு வந்திருந்தா மோடி ஒரு ஹிட்லர், அமித்ஷா ஒரு முசோலினி. எல்லா இடத்திலையும் இரத்த ஆறு ஓடி இருக்கும், மாநிலங்கள் கலைக்கப்பட்டிருக்கும், மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கும். நாங்க சொல்றதுதான் செய்யணும்னுவாங்க. எல்லா மாதா கோயிலும் எல்லா மசூதிகளும் இடிக்கப்பட்டிருக்கும். அவர்கள் இந்தியர்கள் அல்லன்னு ஒரு தீர்மானத்தை போட்டிருப்பான், ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருப்பான். குடியுரிமை சட்டத்தை பத்தி கடைசி நாள் கூட அமித்ஷா பேசும்போது என்ன திமிர்த்தனமா பேசினார். அமித்ஷா பேசும்போது என்ன திமிரு, அப்பா குடியுரிமை சட்டத்தை அவரும் கை வைக்க முடியாது தெரியுமா? அந்நிய நாட்டிலிருந்து இந்திய துணைக்கண்டத்தில் உள்ளே வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி நாங்க குடியுரிமை தருவோம், ஆனால் முஸ்லீமாக இருந்தா கிடையாது, கெட் அவுட், அவன் இந்திய குடிமக்கள் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவனுடைய வெறுப்பை பாருங்க. இதைத்தான் பல பேர் மறந்துடுறோம். அவனுடைய வெறுப்பு, அவனுடைய கடுப்பு எங்க இருக்கு தெரியுமா? தமிழர்களிடம். தமிழர்கள்ல வந்து அவன் மதம்லாம் பாக்குறது கிடையாது, சாதி எல்லாம் பாக்கல. தமிழா நீ தமிழனா பிறந்தியா நாசமா, தமிழனா விரட்டி அடி, தமிழ் மொழியை அழி. இதுல வெறி பிடிச்சி அலையக்கூடிய கூட்டம் தான் மோடி கூட்டம். அதுக்கு உதாரணத்துக்காக சொல்றேன், அமித்ஷா இவ்வளவும் பேசிட்டு குடியுரிமை சட்டம் சொல்லிட்டு கடைசியா அமித்ஷாவும் மோடியுமே சொன்னது என்ன தெரியுமா? ஈழத்திலிருந்து வரக்கூடிய தமிழர்கள் யாருக்கும் குடியுரிமை கிடையாது. என்ன அர்த்தம்? அகதிகளாக வந்தா யாரா இருந்தாலும் தருவானா, இஸ்லாமியர்களுக்கு தரமாட்டானா? அதுல யாராக இருந்தாலும் தருவோன்றது இந்த தமிழர்களாக வருவனுக்கு எவனுக்கு கொடுக்க மாட்டான். ஈழத்தில் இருந்தா இதையும் வந்து அவனுக்கு சட்டப்படி அவனுக்கு வந்து பேசினானுங்க, பார்லிமெண்ட்லயும் பேசணும், வெளியிலையும் பேசணும். எதுக்காக இதை சொல்றோம்னா, அவர்களுடைய நோக்கம் மிக கொடூரமானது, மிக கடுமையானது. இன்னும் கூட சொன்னா எகெயின்ஸ்ட் தமிழர்கள். பெண்கள் என்றாலே அந்த உரிமைகள் இருக்கக்கூடாது. பெண்கள் வந்து பிள்ளை பெருமை இயந்திரங்கள் வீட்டுலதான் இருக்கணும், மொட்டை அடிச்சுக்கணும், வெளில வரக்கூடாது, உடன்கட்டை ஏற்கணும், இப்படி என்ற கொடூரமான பாசிசத்தின் உச்சக்கட்டம் தான் இந்துத்துவா. அது பிராமண பெண்களுக்கும் சேர்த்துதான். அவங்களும் படுற அவஸ்தைகள் எல்லாவற்றையும் யார் தீர்வு சொன்னது? மகளிருக்கு கல்விகளும் மகளிருக்கு உரிமைகளையும் தந்தது யார்? தந்தை பெரியார் தான். பெரியாரினுடைய கருத்துக்களும் கொள்கைகளும் தான் எல்லா பெண்களையும், பிராமண பெண்களையும் காப்பாற்றிச்சு, படிக்க வச்சு. இன்னைக்கு ஒருவேளை மோடி அந்த மிருக பலத்தில் வந்திருந்தா மீண்டும் எல்லாவற்றையும் எடுத்து அழித்து நாசப்படுத்தியிருப்பார்கள். இந்த கூட்டம் ஒரு பெரிய கொடூரத்தை செய்திருக்கோம். ஆட்டம் அடங்கிடுச்சு. இனிமே தனித்துவம்லாம் கிடையாது உனக்கு, சுய அதிகாரம்லாம் கிடையாது, ஒழுங்கா கெட.
பலமான எதிர்கட்சி நாங்க இருக்கிறோம், ஜாக்கிரதை அப்படின்ற அளவுக்கு முடிஞ்சு போச்சு. அதனால கூட்டணி ஆட்சி என்கின்ற போது எந்த நேரத்திலும் கூட்டணி ஆட்சி மாறலாம், கூட்டணி ஆட்சி கவிழலாம், எதுவும் நடக்கலாம் என்கின்ற நிலையில் இந்தியாவை சூழ்ந்திருந்த இருட்டு விலகி இருக்கிறது.
பா.ஜ.க அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் போய்விட்டது இந்த தேர்தலில். அதுக்கு காரணம் எதுவாக இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதற்கு காரணம் என்னன்னா, ஆணவமும் அகந்தையும் திமிரும் நடிப்பும் நாடகமும் எடுபடலை. மோடி வந்து திடீர்னு தன்னை மனித பிறவியே இல்லை, நான் கடவுளின் அவதாரம். மோடியினுடைய தொண்டர் ஒருத்தர் என்ன பண்ணா, ஒரு மாநில தலைவர், ஒரு கேண்டிடேட்டு பூரி ஜெகநாதர் வந்து மோடியினுடைய பக்தர் தான், சாமியை மோடியின் பக்தராக்கிட்டான். மோடி அதை கேட்டுட்டு மகிழ்ச்சி அடைஞ்சு நானே சாமிடான்ட்டார். எனக்கு எதுவுமே கிடையாது, நான் மனித பிறவியே கிடையாது, நான் கடவுளின் பிரதிநிதி அப்படின்ட்டாரு. அப்புறம் கடவுளாகவும் சொல்லிட்டார். இப்படி தன்னை கடவுளாக அவன் சொன்னது, ராமர் கோயிலை திறந்து வச்சிடும், 100 வருடம் கட்ட முடியாத ராமர் கோயிலை நான் தான் கட்டினேன், நான் தான் பிரதிஷ்டை செய்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்த உடனே அங்க இருக்கிற அந்த ராம கூட்டத்துல ஒரு குரூப் என்ன பண்ணிச்சு, கோயில் முழுவதும் கட்டாம ஏன் நீ வந்து இதை செஞ்ச, பிரதிஷ்டை அவன் சனாதனி, அவன் இவனை விட பெரிய வர்ணாசிரமி, அவன் என்ன சொன்னான், பிரதிஷ்டை பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு, அந்த குழந்தை ராமர் சிலையை நீ எப்படி தொட்ட, நீ தொடக்கூடாது, நாங்க தான் அதை செய்யணும், அதனால நாங்க எல்லாரும் மறுக்கிறோம், வரமாட்டோம்னு விட்டாங்க. அது ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இவங்ககிட்ட முரண்பட்டார். அப்படி முரண்பட்டவர்கள் மாதிரி இன்னும் ஒரு பல்லாயிரம் பேர் முரண்படுறதுக்கு தான் தன்னை கடவுள்னு சொன்னது. இவைகள் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொன்றாக மோடியை அவருக்கு ஆதரவு தந்த கூட்டத்தை குறைச்சி இது இந்தியா முழுக்கும் பரவ ஆரம்பிச்சு. பரவ ஆரம்பிச்ச உடனே எல்லா இடத்துலையுமே அவர்களுக்குள்ளேயே ஒரு மாறுதலை கொண்டு வர மாதிரி இறங்கு. அடுத்தது வந்து இந்த நடிப்பு நாடகம்லாம் இப்ப இந்தியாவிலேயே கல்வியில முதன்மை பெற்ற மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு. கல்வியில் முதன்மை பெற்ற தமிழ்நாடு என்பதை எப்படி ப்ரூவ் பண்ணோம்? 40க்கு 40 வாங்கி ப்ரூவ் பண்ணியிருக்கோம். மோடி நாட்டமெல்லாம் இங்க செல்லாதுன்றதை ப்ரூவ் பண்ணி காட்டிட்டோம். அது தமிழர்களுடைய தனிச்சிறப்பு. மற்ற இடங்களிலும் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டிருந்த அந்த வேலைகள் எல்லாம் வெளிப்படையாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலத்துல மறைஞ்சு மறைஞ்சு செஞ்சா தெரியாது. ஆனா இப்ப அப்படி இல்லை. அடுத்த நிமிஷம் போனு, வாட்ஸ்அப்பு, பேஸ்புக்கு, இது எல்லா விதத்திலேயும் உங்களுக்கு அறிவியல் வந்துருச்சு. அறிவியல் உலகத்துல இவனுங்களால ஏமாத்த முடியல. அதை முதல்ல இந்த அறிவியல் பார்வையின் காரணமாக இவர்கள் தோல் உரித்து காட்டப்படுகிறார்கள். கடவுள் பேரை சொன்னாலும் கடவுள் நம்பிக்கையாளர்கள் இவர்களை ஏத்துக்கல. நீ கடவுள் கிடையாது, உனக்கு கடவுள் பக்தர் கிடையாது, உன்னை வந்து மறுபடியும் நாங்க தூக்கி வைக்கிறதுக்கு நாங்க என்ன இடியட்ஸா, நோ கெட் அவுட் அப்படின்னு மோடியை விரட்டி அடித்தார்.
அதனுடைய விளைவு அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கல. இன்னும் கொஞ்ச நாள் இந்த தேர்தல் நாள் கடந்து நடந்திருந்தா சுத்தமா 0 பாயிண்ட்டுக்கு போகக்கூடிய அளவுக்கு ஆயிட்டு.
இப்போ உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த தொகுதி பைசாபாத் தொகுதியிலேயே பாஜக தோத்து போச்சு, சமாஜ்வாடி வெற்றி பெற்றது. இது மக்களுடைய எண்ணத்தை எந்த அளவுக்கு காட்டுகிறது?
உத்தரப்பிரதேசத்துல இவர்கள் ஏற்கனவே தந்த பிரச்சாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் போகிறாரு, பிரியங்கா போறாங்க, சோனியா போறாங்க, சோனியா காந்தி போறாங்க, இன்னும் எல்லாருமே அவங்க எல்லாருமே போனா அது என்ன உங்க குடும்பமா, ரேபரேலி உங்க குடும்பமா, அமேதி உங்க குடும்பமா, குடும்ப சொத்தா என்றெல்லாம் கேவலமாக இழிவாக பேசுறாங்க. அதெல்லாம் இனிமே ஒண்ணும் கிடையாது, எல்லாம் மாறி போச்சு. போன தடவை ஏற்பட்ட கோளாறு, போன தடவை ஏற்பட்ட அந்த கோளாறின் மூலமாக ஏற்பட்ட திமிரு, அந்த அகந்த கண்ணை மறிச்சு உத்தரப்பிரதேசத்துல ஓவர் டாக். ஓவர் டாக் என்பது மட்டுமல்ல, பிரச்சாரமே அவர்கள் சரியாக பண்ணல. பிரச்சாரம் பண்ணா சரியா பண்ணலன்னா என்ன திமிரு அகந்தையில எல்லாம் போடுவாங்க, எல்லாம் எனக்கு போடுவாங்க, எனக்கு தெரியும் போட அப்படின்னு சொல்ற மாதிரி திமிருத்தனமாக நடந்து கொண்டார். அது யூபியில ராகுல் என்ன பண்ணார், இறங்கி நடந்தார். பல்லாயிரக்கணக்கான பேராகி பல லட்சம் பேர் அவரை பின்பற்றக்கூடிய அளவுக்கு பார்க்கிறது. கடைசியாதான் மோடி அதை பார்த்துட்டு பயப்பட ஆரம்பிச்சு, என்னடா இவ்வளவு பெரிய வரவேற்பு கிடைக்குது. இன்னைக்கு ராகுல் ரேபரேலி தொகுதியில 2 லட்சம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசம், வயநாடு தொகுதியில 3 லட்சம் வாக்குகள் கிட்டத்தட்ட வித்தியாசம். இன்னும் அங்க அமேதி தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் 2 லட்சம் வாக்குகள் மேல் வித்தியாசத்தில் வெற்றி பெறாங்க. அப்போ உத்தரப்பிரதேசல 45 தொகுதிகளுக்கு மேல் காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது என்றால் இதற்கு அடிப்படை காரணம் போன தேர்தல்ல அவர்கள் சரியாக பிரச்சாரம் செய்யாமல் விட்டிருக்கலாம். bjp காரர்கள் என்ன பண்ணிருக்கலாம், பொய், பித்தலாட்டம், களவாணித்தனம், ராமனு கோயிலுன்னு சொல்லி ஏமாத்திருக்கலாம். ஆனா அந்த ராமர் கோயிலுன்னு சொல்லி ஏமாத்துறது வெளிப்படையா தீர்ந்து போச்சு, வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு. பொய், ராமர் கோயில் கட்டி இவனுக்கு ஒன்றும் எதுவும் கிடையாது, நம்மளை ஏமாத்துறாங்கன்னு ஜனங்க. அதனாலதான் சுத்தமான சரி.
இப்ப பாஜக எப்படி அறுதி பெரும்பான்மை கிடைக்கலையோ அதே போல இந்தியா கூட்டணிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கலையே, அதுக்கு காரணமா நீங்க எதை சொல்லுவீங்க?
ஏற்கனவே ஃபுல்லா பவர்ல இருந்தது bjp, மிருகத்தனமான பவர்ல இருந்தது, ஆட்சி அமைப்பு அதிகாரத்துல இருந்தது. ஆட்சி அதிகாரத்துல இருந்து மிருகத்தனமான பவர்ல இருந்த அந்த bjp அரசாங்கம் என்ன பண்ணிச்சு, எல்லா மாநிலங்களிலும் இவர்களுடைய சதி திட்டமாக என்ன நடந்தது, என்னென்ன தப்புகள் செய்யலாம். உதாரணமா சொல்லணும்னா பல மாநிலங்கள்ல என்ன பண்ணானுங்க, வாக்காளர் பட்டியலையே கோளாறு பண்ணாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
வாக்காளர் பட்டியல் வெளியிடுறதுலயே பிரச்சனை. ஒரு பூத்துக்கு 100 பேர் 200 பேர்னு தனியாக சேர்த்துறதெல்லாம் வேற வட மாநிலங்கள்ல செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக மிரட்டல். இப்போ அமித்ஷா வந்து இத்தனை லட்சம் ஓட்டு வாங்குறாருன்னா அங்க தேர்தலே சரியா நடக்கலன்ட்டாங்க. என்னன்னா துப்பாக்கியும் கையுமா கிராமப்புறத்துல bjp ஜனங்களாம் வந்து ஓட்டு போட பயந்து நடுங்குறாங்க. ஆட்சி கட்சிக்காரர்களுக்கும் வந்து அடக்க ஒடுக்கமாக ஆக்கி விட்டானுங்க. அடிப்பது, சுட்டு தள்ளுவது, அதற்கடுத்து மிரட்டல், அதற்கும் அடுத்து கொஞ்சம் பலவீனமா இருக்கிறவனுக்கு பணம் கொடுத்து எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டு bjp சில வேலைகளை செஞ்சதனுடைய விளைவு இன்றைக்கு அப்படியே ஃபீல்டுல இருக்கும்போது நாம இந்திய கூட்டணி ஆரோக்கியமாக நேரடியாக மக்களிடம் வாக்கு கேட்டு நாம இறங்கியிருக்கோம். வாக்கு கேட்டு இறங்கி இருக்கின்ற போது இவ்வளவு பெரிய வெற்றியே வராது என்று bjp மனப்பால் குடிச்சது. ஆனால் இவ்வளவு பெரிய வெற்றி வந்தவுடன் ஒண்ணுமே புரியல அவனுக்கு. அதனாலதான் ராகுலும் சரி, எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் இன்னைக்கு டெல்லியில கூடுறாங்க. அவர்களுடைய கூட்டம் முடிஞ்சு நம்முடைய கூட்டம் தனியா நடக்குது, இந்திய கூட்டணியுடைய கூட்டம். இந்த அளவிற்கு எல்லோரும் ஒருவர் ஒருவர் என்ன சொல்றாங்கன்னா, மாபெரும் வெற்றி பெற்று விட்டோம். எதேச்சதிகாரத்தை எதிர்த்து எல்லா விதமான தில்லு முழுங்கையும் கயமைத்தனத்தையும் எதிர்த்து உடைத்து இந்த அளவுக்கு சீட்டு வந்திருக்குன்னா இது அசைக்க முடியாத வெற்றி. bjpக்கு தனிப்பெரும்பான்மை கிடையாது, அதுதான் முக்கியம். நமக்கு தனிப்பெரும்பான்மை கிட்டக்க நம்ம வந்திருக்கிறோன்றது ஒரு புறம். இன்னும் கூட்டணி ஆட்சி, அங்க கூட்டணி கட்சிகள் கலைஞ்சால் நம்ம ஆட்சி என்கின்ற அளவிற்கு இணையாக வந்திருப்பதே இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றிக்கு ஒரு அர்த்தம், அடையாளம் நம்ம எடுத்துக்கலாம்.
உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் நன்றி. வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எப்பொழுதும் இந்த மண்ணில் பகுத்தறிவும் தந்தை பெரியாரின் கொள்கை சமூக நீதியும் வாழ வேண்டும், வாழ்ந்தே தீரும். வணக்கம், நன்றி.